Sixth month half வரையும் பாத்தீங்கன்னா அகரன் வந்து ஃபுல்லா ட்ரிப் மோட்ல இருந்தா. அகரனை வந்து கீழே எல்லாம் போடுறப்ப நல்லா குப்புற சரீரத்துக்கு வந்து ரொம்ப என்ன சொல்றது ஹார்ட் ஒர்க் போட்டு ட்ரை பண்ணிக்கிட்டே தான் இருப்பாரு. ஏதாவது பாய்க்கிற ஐம்பது வயசுக்கு அப்புறமா எனக்கு இடுப்பு வலி, முதுகு வலி எல்லாமே சொல்லுவாங்க.
ஒரு
ஸோ அதனால பேபினா சிக்ஸ் மந்த்ஸ் எண்ட்ல வந்து பார்ன் வெயிட்டை விட டபுள் இருக்கணும்னு சொன்னாங்க.
ஹெல்தி
பட் அகரன் புரோட்டீன், ஃபைபர் இது எல்லாமே ரிச் காம்போவா இருக்கிற மாதிரி எல்லா வேலையும் சாப்பிடுங்க.
ரோட்
நான் நாம வந்து எங்களோட பேரண்டிங் ஜேர்னியை தான் சீரீஸ் ஆஃப் வீடியோஸா பார்த்துட்டு வரோம். அதோட பழைய வீடியோஸ் எல்லாம் நீங்க பார்க்கல அப்படின்னா மேல கொடுத்துக்க லிங்கை கிளிக் பண்ணி மறக்காம பாருங்க. இந்த வீடியோல பாத்தீங்கன்னா அகரனோட சிக்ஸ்த் மந்த் எப்படி இருந்துச்சு அப்படிங்கறது தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போறேன். இதுக்கு தனி வீடியோவான்னு கேட்கலாம். பட் சிக்ஸ்த் மந்த் பாத்தீங்கன்னா அவ்வளோ ஆக்டிவிட்டிஸ் இருந்துச்சு, அவ்வளோ சேட்டைகள் செஞ்சாரு, நிறைய சேஞ்சஸ் இருந்துச்சு. அது எல்லாத்தையும் உங்ககிட்ட நான் ஒண்ணு ஒன்னா சொல்றதுக்காக தான் இந்த டீடைல் வீடியோ உங்க கூட ஷேர் பண்ணேன். ரொம்பவே முக்கியமான விஷயங்க, சிக்ஸ்த் மந்த் ஆயிடுச்சு. அகரனுக்கு இன்னுமே வந்து நான் பிரெஸ்ட் ஃபீடிங் மட்டும் தான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஊருக்கெல்லாம் போனேன். எகைன் நிறைய பேர் நம்ம கிட்ட நிறைய சஜஷன் சொல்லுவாங்க, பேபிஸ்க்கு நல்லா பசிக்குமே, நம்ம ஏதாவது கொடுக்கலாமே அப்படிங்கிற மாதிரி. பட் டாக்டரோட அட்வைஸ், பேபிஸ்க்கு டைஜஸ்டிவ் சிஸ்டம்லாம் டெவலப் ஆயிருக்காது, நீங்க கண்டதை கொடுக்காதீங்க, only breast feeding. So breast ஃபீடிங்க்கு நீங்க நல்லா சாப்பிட்டு குழந்தைக்கு நல்லா பால் கொடுங்க, இதுதான் சொன்னாங்க. ஸோ சிக்ஸ்த் மந்த்லயும் நான் அதை மட்டும் தான் ஃபாலோ பண்ணேன். சிக்ஸ்த் மந்த் ஹாஃப் வரையும் பாத்தீங்கன்னா அகரன் வந்து ஃபுல்லா ட்ரிப் மோட்ல தான் இருந்தான். அதாவது எங்க ஊருக்கு நாங்க அழைச்சிட்டு போயிருந்தோம் இல்லையா, நாகர்கோவில். ஸோ அங்க வந்து நிறைய ட்ரிப்ஸ் இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா அகரன் வந்து ஃபர்ஸ்ட் பீச் போய் பார்த்தாங்க. அவனுக்கு ரொம்ப புதுசா இருந்துச்சு, எப்பயுமே உள்ளே இருக்கிறதுக்கு பீச் எல்லாம் போய் பார்த்து நல்லா எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்கிட்டான். அந்த அதை பத்தி நான் தனியா ஒரு விளாக்ஸே போட்டிருப்பேன், நீங்க பாக்கல அப்படின்னா மேல கொடுத்துக்க லிங்கை கிளிக் பண்ணி மறக்காம பாருங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா எங்களோட குலதெய்வ கோயிலுக்கெல்லாம் போயிருந்தோம். அண்ட் தம்பிக்கு அன்னப்பிரசனம் பண்ணிருந்தோம். அன்னப்பிரசனம்னா இது ஒரு செரிமானி எங்க சைட்ல இருக்கும். என்னன்னா வந்து பேபிக்கு சாலிட்ஸ் கொடுக்கறதுக்கு முன்னாடி கோயிலுக்கு அழைச்சிட்டு போய் சாமி ஆசீர்வாதத்தோட கொடுக்கணும். அங்க வந்து பாத்தீங்கன்னா அறுசுவையில, அதாவது காரம், இனிப்பு அந்த மாதிரி நிறைய டேஸ்ட்ல வந்து சாப்பாடு செஞ்சு வச்சிருப்பாங்க. அண்ட் எதுவுமே பாத்தீங்கன்னா அகரனுக்கு நாங்க கொடுக்கல, லைட்டா தொட்டு தொட்டு டேஸ்ட் தான் பண்ண வச்சோம். அகைன் காரம்லாம் ரொம்பவே கொடுக்கல நாங்க. அண்ட் இது எல்லாத்தையுமே பாத்தீங்கன்னா நான் தனித்தனி விளாக்ஸா ஆல்ரெடி நம்ம சேனல்ல போட்டிருக்கேன். நீங்க பாக்கலன்னா மேல கொடுத்துருக்க லிங்கை கிளிக் பண்ணி மறக்காம போய் பார்த்துட்டு வாங்க. எகைன் நாங்க வந்து நாகர்கோயில் போனது வந்து நல்ல பங்குனி மாசம், நல்ல வெயில், ஸோ செம்மையா வேர்த்துட்டு இருந்துச்சு. அகரனுக்கு பாத்தீங்க அப்படின்னா அந்த சம்மருக்காக நாங்க வந்து டூ டைம்ஸ் குளிப்பாட்டினோம். அதாவது மார்னிங் வந்து நல்லா தலைக்கு ஊத்தி குளிப்பாட்டிட்டு இருந்தோம். ஈவினிங் பாத்தீங்க அப்படின்னா தம்பிக்கு வந்து உடம்புக்கு மட்டும் குளிப்பாட்டினோம். ஸோ that அவன் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷா இருப்பான், நல்லா தூங்குவாங்கிறனால இந்த மாதிரி பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. அண்ட் இந்த டைம்ல பாத்தீங்கன்னா அகரன் வந்து ஓரளவுக்கு உட்கார ஸ்டார்ட் பண்ணிட்டான். அகைன் வித் சப்போர்ட் தான், சும்மா உட்கார வச்சா தம்பி டக்குன்னு விழுந்துரும். பட் நம்ம யாராவது புடிச்சுக்கிட்டோம் இல்ல வட்டைக்குள்ள டப்புக்குள்ள எல்லாம் உட்கார வச்சோம்னா அழகா உட்காந்துக்குவாங்க.
ஸோ நாங்க சம்மருக்காகவே வந்து தம்பியை டூ டைம்ஸ் குளிப்பாட்டினோம். அண்ட் இன்னொரு நல்ல விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி நாங்க பண்ணதுனால அகரனோட ஸ்லீப்பிங் சைக்கிள் கொஞ்சம் கொஞ்சமா மாறிடுச்சு. அது போன ரெண்டு மாசமும் பாத்தீங்கன்னா நைட்டு ஒரு மணி ரெண்டு மணி வரையும் முழிச்சிட்டு இருப்பாங்க. இந்த மந்த்ல இருந்து பாத்தீங்கன்னா தம்பி வந்து ஒரு லெவன் ஓ கிளாக் அந்த மாதிரி எல்லாமே தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. புது இடம், தூங்குறது கஷ்டப்படுவாங்க, அதெல்லாம் எதுவுமே இல்லை. ஒரு ஈவினிங் ஒரு ஆறு மணி ஏழு மணி அந்த மாதிரிக்கு நம்ம குளிப்பாட்டிட்டு சாப் சாப்பிட்டு ஃபீடிங் எல்லாம் முடிச்சுட்டு அவர் பத்து பதினோரு மணிக்கெல்லாம் நார்மலா தூங்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அடுத்ததா இங்க நாகர்கோயில் ட்ரிப்போட லாஸ்டா வந்து என்னன்னா வந்து என்னோட பாட்டி, என்னோட அம்மாவோட அம்மா மட்டும் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு அகரனை பார்க்கணும்னு ரொம்ப ஆசை. அதனால அகரனை அவங்க கிட்ட அழைச்சிட்டு போய் பார்த்துட்டு வந்தோம். அதெல்லாமே வந்து ரொம்ப ஒரு எமோஷ்னலான மூமெண்ட். அதுக்கும் நான் தனி வீடியோ போட்டிருக்கேன், மறக்காம மேல கிளிக் லிங்கை கிளிக் பண்ணி பார்த்துட்டு வாங்க. இதெல்லாம் முடிச்சுட்டு நாங்க சென்னை கிளம்பி வந்துட்டோம். சென்னை கிளம்பி வந்த கையோட பாத்தீங்கன்னா தமிழ் நியூ இயர் எல்லாமே வந்துச்சு. ஸோ புது வீட்டுல தமிழ் நியூ இயர் ஜாலியா கொண்டாடணும். அகரனுக்கு வந்து கெட்டப் எல்லாம் போட்டு சூப்பரா கியூட்டா குட்டி கிருஷ்ணா மாதிரி எல்லாம் ரெடி பண்ணி தமிழ் நியூ இயர் நல்லா செலிப்ரேட் பண்ணிக்கிட்டோம். ஆக்சுவலா ஃபிஃப்த் மந்த் எண்ட்ல ஊர்ல இருக்கிறப்பே பாத்தீங்கன்னா நாகர்கோயில்ல இருக்கிறப்பே வந்து அகரனை வந்து கீழே எல்லாம் போடுறப்ப நல்லா குப்புற சரீரத்துக்கு வந்து ரொம்ப என்ன சொல்றது ஹார்ட் ஒர்க் போட்டு ட்ரை பண்ணிக்கிட்டே தான் இருப்பாரு. ஏதாவது பாய் கிடைச்சிச்சுன்னா பாயை இழுத்து புடிச்சு குப்புற விழுறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுவான். சில டைம் விழுவான், விழுந்து என்ன ஆகும்னா அவனோட கை அடியில மாட்டிக்கும். அதனால அவனால வந்துட்டு ஒரு பயம் பயத்திலே இருந்துட்டு இருந்தான். சோ அவ அவனே ஃப்ரீயா பண்ணல. ஆனா முயற்சி வந்து பாத்தீங்கன்னா இந்த மந்த் ஸ்டார்டிங்ல இருந்தே வந்து ஆரம்பிச்சிட்டாரு அவரு. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா தம்பிக்கு வந்து ஈரெல்லாம் ஸ்ட்ரா ஸ்ட்ராங் ஆக ஆரம்பிச்சிச்சு. அதாவது அவருக்கு வந்து பல்லு உரைக்கிறதுக்கு எல்லாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதுக்கு பாத்தீங்கன்னா அவனுக்கு எதையாவது கடிக்கணும் போலவே இருந்துட்டே இருக்கும்னு சொல்லிட்டு நாங்க என்ன பண்ணோம்னா டீத்தர் வாங்கினோம். அதாவது நீம் டீத்தர். ஸோ நீம் டீத்தர் வாங்கிட்டு அது நிறைய ரிசர்ச் பண்ணாங்க, எங்க நல்ல நல்லதா கிடைக்கும், ஏன்னா ஈஸியா உடஞ்சிடக்கூடாது, நிறைய விஷயங்கள் இருக்கு. அதெல்லாம் பார்த்துட்டு நான் ஒரு பிராண்ட்ல இருந்து தம்பிக்கு வாங்கி கொடுத்தேன். அதுக்கப்புறமா என்ன ஆகும்னா அந்த டீத்தர் தம்பிக்கிட்ட கொடுக்குறப்ப அவன் வந்து ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அதோட டேஸ்ட் அவனுக்கு பிடிக்கல. ஆப்வியஸ்லி கொஞ்சம் டேஸ்ட் இருக்கும் இல்லையா, ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்கிற மாதிரி பண்ணா. அதுக்கப்புறமா வந்து அது அவனுக்கு ரொம்பவே இதமா இருந்துச்சு. ஸோ சிக்ஸ்த் மந்த் எண்ட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா தம்பிக்கிட்ட நாங்க டீத்தர் கொடுத்துட்டோம். ஆனா அங்கதான் ஒரு ட்விஸ்ட் இருந்துச்சுங்க. ஸோ சிக்ஸ்த் மந்த் எண்டு முடிவுல வந்து நம்ம வேக்சின் போட போவோம் இல்லையா, நாங்க வேக்சின் போட போனப்ப டாக்டர் கிட்ட இதை கேட்டோம், அந்த மாதிரி தம்பிக்கு ரொம்ப விறுவிறுன்னு இருக்கு, ஸோ நாங்க வந்து இந்த மாதிரி நேச்சுரல் டீத்தர் வாங்கி கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொன்னோம். அப்ப டாக்டர் என்ன சொன்னாங்கன்னு பாத்தீங்கன்னா டீத்தர்லாம் கொடுக்கவே செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டாங்க. எதுக்குன்னா இப்போ அவங்களுக்கு அந்த மாதிரி பண்றப்ப நம்ம டீத்தர் கொடுக்கறப்ப இன்னும் ரொம்ப அக்ரெசிவா தான் கடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. வேற அவன் விரல் எல்லாம் கடிக்கட்டும், பிரச்சனையே இல்லை, கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் விரல் வலிக்குதுன்னு விட்டுருவாங்க. இல்லைன்னா ஒரு நல்ல காட்டன் கர்ச்சீஃப் வந்துட்டு ஃப்ரீசர்ல வச்சு நல்லா ஃப்ரீஸ் ஆனதுக்கு அப்புறமா அதை கொடுங்க, அதுவும் வந்து பேபிஸ்க்கு நல்லா இருக்கும், டீத்தர் எல்லாம் கொடுக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி டாக்டர் ஸ்ட்ரிக்டா நோ சொல்லிட்டாங்க. ஸோ வாங்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் வீக் ஹார்ட்லி தம்பி யூஸ் பண்ணியிருப்பான். அதுக்கப்புறமா வந்து டீத்தர் எடுத்து நாங்கள் ஒளிச்சு வச்சுக்கிட்டோம். ஸோ பீடியாட்ரிஷியன்ஸ் என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா டீத்தர் வந்து பேபிஸ்க்கு அவாய்ட் பண்ணலாம், அவங்க ஃபிங்கர்ஸ் யூஸ் பண்ணிக்கட்டும், இல்லைன்னா வந்து அந்த நம்மளோட அந்த காட்டன் ஹேங்கீஸ் மாதிரி எதையாச்சும் ஃப்ரீஸ் பண்ணி கொடுங்க, இதெல்லாமே பேபிஸ்க்கு நல்லதுங்கிற மாதிரி தான் டாக்டர் சஜஸ்ட் பண்றாங்க. இதை பார்த்தீங்கன்னா நான் அகரனுக்கு சிக்ஸ்த் மந்த் ஸ்டார்ட் ஆனதுமே வந்து கொஞ்சம் புக்ஸ் வாங்கி கொடுத்தேன். ஒரு செட் ஆஃப் போர்ட் புக்ஸ் தான் வாங்கி கொடுத்தேன் நான். அதுல வந்து நிறைய அதான் கலர்ஸ் பேசிக்கா வந்து அவனுக்கு நான் வந்து உட்கார வச்சு பாடம் சொல்லி கொடுக்கணும்லாம் இல்லை, அவன் புதுசு புதுசா ஃபிகர்ஸ் எல்லாம் பார்க்கட்டுங்கிறதுக்காக நாங்க வாங்கி கொடுத்துருந்தேன். ஸோ அந்த புக் ரீடிங்குமே வந்துட்டு அவருக்கு நான் சிக்ஸ்த் மந்த்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அது வந்து பர்சனலி பாத்தீங்கன்னா அகரனுக்கு ரொம்பவே பிடிக்கும். இப்ப கூட பாத்தீங்கன்னா நிறைய டாய்ஸ் இருக்கும், அவன் என்ன பண்ணுவான்னா புக் எடுத்துட்டு புக்கை திருப்பி திருப்பி பார்த்துட்டு இருப்பான். அந்த புக்கை திருப்பி பாக்குறதுக்கு அவனுக்கு அவ்வளோ பிடிச்சிருக்கு. So sixth month is a right time. நம்ம அந்த டைம்ல இருந்தே வந்து பேபிஸ்க்கு புக்ஸ் வாங்கலாம். அண்ட் இந்த இடத்துல தான் பாத்தீங்கன்னா ஃபிளாஷ் கார்ட்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருந்துச்சு. நான் ஏன் ஃபிளாஷ் கார்ட்ஸ் போகாம புக்குக்கு போனேன் அப்படின்னா ஃபிளாஷ் கார்ட்ஸ் வந்து ஈஸியா மிஸ் ஆயிடும், குழந்தைங்க வந்து நல்லா மடிச்சு நாலா மடிச்சு வாயில போடுவாங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ நான் வந்து அதுல இன்வெஸ்ட் பண்ண வேணாம், வாங்குறதே வாங்கணும், புக்ஸ் மாதிரி வாங்கிடுவோம். ஸோ that எதுவுமே மிஸ் ஆகாது, குழந்தைங்க இந்த மாதிரி எல்லாம் வாயில எல்லாம் போடுவாங்க, கிழிச்சுக்குவாங்கங்கிற பயம் இருக்காது. அதனால வந்து நான் அமேசான்ல தான் வந்துட்டு போர்ட் புக்ஸ் எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். சிக்ஸ்த் மந்த் எண்ட்ல இந்த டாக்டர்கிட்ட விசிட் பண்ணோம் இல்லையா, அப்போ வந்து தம்பிக்கு ஒரு வேக்சினும் இருந்துச்சு. வேக்சின் போட்டோம். வெயிட் பாத்தீங்க அப்படின்னா எயிட் பாயிண்ட் செவன் கேஜிஸ் இருந்தான். டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா ஒரு பேபி ஹெல்த்தி பேபினா சிக்ஸ் மந்த்ஸ் எண்ட்ல வந்து பார்ன் வெயிட்டை விட டபுள் இருக்கணும்னு சொன்னாங்க. பட் அகரன் வந்து ஆல்ரெடி தேர்ட் மந்த் பார்க்க போனப்பே அந்த ஸ்டேஜ் அட்டைன் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எயிட் பாயிண்ட் செவன் கேஜிஸ் இருந்தாங்க, which is good. And முக்கியமான விஷயம், நான் பிரெஸ்ட் ஃபீடிங் மட்டும்தான் இதுக்கு பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஸோ ஆக்சுவலாக டாக்டர் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து கங்க்ராச்சுலேஷன்ஸ்லாம் சொன்னாங்க, ஏன்னா பிரெஸ்ட் ஃபீடிங்லேயே வந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி வெயிட்டை மெயின்டைன் பண்ணி கொண்டு வந்துட்டீங்கன்னு சொல்லி. ஸோ நீங்களுமே வந்து எக்ஸ்க்ளூசிவ் பிரெஸ்ட் ஃபீடிங் பண்ணாலே போதும், உங்கள் பேபியோட வெயிட் கண்டிப்பாக மெயின்டைன் ஆகும். அண்ட் நம்ம ஃபீட் பண்ணுற நம்ம வந்துட்டு நல்லாவே சாப்பிடணும். So six months through out பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து டேப்லெட்னா ஒரே ஒரு டேப்லெட், அதாவது கால்சியம் டேப்லெட் மட்டும் நான் எடுத்துக்கிட்டே இருந்தேன். அது வந்து டாக்டர் அட்வைஸ் பண்ணது. ஏன்னா நம்மளோட போன் மேரோல இருந்து தான் வந்து மில்க் போகும். ஸோ நம்ம யூஸ்வலாக நம்ம அம்மாக்கள்லாம் பண்ண பெரிய மிஸ்டேக் இதுதான். அவங்க எதுவுமே சப்ளிமெண்ட் சாப்பிட்ருக்க மாட்டாங்க, பேபிஸ் ஃபீட் பண்ணிட்டே இருப்பாங்க. ஒரு ஐம்பது வயசுக்கு அப்புறமா எனக்கு இடுப்பு வலி, முதுகு வலி எல்லாமே சொல்லுவாங்க. ஸோ அதனால வந்து நான் வந்து சிக்ஸ் மந்த்ஸுக்கு என்னோட கைனக் ரெஃபர் பண்ண ஒரு கால்சியம் டேப்லெட் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தேன். அது போக பார்த்தீங்கன்னா நல்ல சாப்பாடுங்க.
ஃபுல்லா பாத்தீங்கன்னா எனக்கு நான் பர்சனலா நான்வெஜ் ரொம்ப பிடிக்கும். அதனால வந்துட்டு அதுலயும் ஃபிஷ் ரொம்ப நல்லது. சிக்கன் பாத்தீங்கன்னா எகெயின் ஒவ்வொருத்தவங்களை பொறுத்தது. இப்போ எனக்குலாம் வந்து சீக்கிரமா சூடு பிடிச்சிக்கும். ஸோ அதனால நான் ரொம்ப சிக்கன் ப்ரிஃபர் பண்ணல. ஆனா ஃபிஷ் வந்து நான் நிறைய சாப்பிட்டுக்கிட்டேன். அண்ட் காய்கறி, முக்கியமா கீரை, இது எல்லாமே பாத்தீங்கன்னா என்னோட டெய்லி டயட்ல கண்டிப்பா இன்க்ளூட் பண்ணியிருப்பேன் நான். ஸோ நீங்களும் பாத்தீங்கன்னா இந்த டைம்ல வந்து நான் என்ன பர்சனலா சஜஸ்ட் பண்ணுவேன்னா, வெயிட் கெயின் ஆகுது இது எல்லாத்தையும் ரொம்ப யோசிக்காம கைண்ட்லி இக்னோர் it. So நம்ம பேபிக்கு நம்ம தான் கொடுக்க போறோம். ஸோ எல்லாமே ப்ரோட்டீன், ஃபைபர் இது எல்லாமே ரிச் காம்போவா இருக்கிற மாதிரி எல்லா வேலையும் சாப்பிடுங்க. நான் நைட்டு மட்டும் பாத்தீங்க அப்படின்னா ஒரு செவன் ஓ கிளாக் சாப்பிடுவேன். அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா ஒரு நைன் ஓ கிளாக் நான் திரும்பியும் சாப்பிடுவேன். ஏன்னா வந்து எனக்கு தெரியும் நைட் ஃபுல்லா தம்பி நடுவில் நடுவில் எந்திரிப்பாங்க, அவங்களுக்கு ஃபீட் பண்ண வேண்டி இருக்கும். ஸோ இந்த மாதிரி நான் நல்லா ஸ்பிளிட் பண்ணி எனக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி நான் நல்லாவே சாப்பிட்டேன். ஸோ உங்களுக்கு எது பிடிக்குமோ அதை சாப்பிடுங்க. சாப்பாட்டுல வந்துட்டு ஓகே டெலிவரி முடிஞ்சிருச்சு, இனி நான் என்னோட நார்மல் வெயிட்டுக்கு போகணுன்ட்டு ஃபர்ஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸ் நம்ம யோசிக்கவே வேணாம். பேபிஸை ஞாபகம் வச்சுக்கிட்டு நம்ம நல்லாவே சாப்பிடலாம். அவ்வளோதாங்க. சிக்ஸ்த் மந்த் அகரன் ரீச் ஆனது பாத்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு பெரிய மைல் ஸ்டோனா இருந்துச்சு. ஏன்னா வந்து எக்ஸ்க்ளூசிவ் பிரெஸ்ட் ஃபீடிங்லேயே நான் சிக்ஸ் மந்த்ஸ் ரொம்ப கஷ்டப்பட்டு, ஏன்னா லைக் நம்மளை சுத்தி நிறைய அட்வைஸ் பண்ணுவாங்க தான், பட் நம்மளும் கொஞ்சம் நம்மளோட ரிசர்ச் வச்சு கொண்டு போனோம் இல்லையா? ஸோ இதை அச்சீவ் பண்ணது வந்து எனக்கு ரொம்ப பெரிய ஒரு ஹாப்பினஸ் தான் கொடுத்துச்சு. சரி, இதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா அவருக்கு சாலிட்ஸ் தானே ஜாலி அப்படிங்கிற மாதிரி நாங்க நினைச்சோம். ஆனா இதுக்கப்புறம் தான் பாத்தீங்கன்னா அவருக்கு டிசைன் டிசைனா செஞ்சு கொடுக்க வேண்டியதா இருந்துச்சு. அது இதுக்கப்புறம் உள்ள ஒரு பெரிய டாஸ்க்கு. ஸோ அதை பத்தின வீடியோஸ், அப்புறமா சிக்ஸ்த் மந்த் ரீச் ஆனனால நாங்க அவருக்கு ஒரு குட்டி செலிப்ரேஷன் எங்க வீட்டுக்குள்ளேயே பண்ணோம். இந்த வீடியோஸ் இது எல்லாமே தான் நம்ம சேனல்ல இனிமே நான் போஸ்ட் பண்ண போறேன். ஸோ சிஜி கப்பிள் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களை அடுத்த வீடியோல மீட் பண்றேன். பாய்.